Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படிங்கிற இந்த டாப்பிக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம Group 4 and Group 2 Tamil சிலபஸில் அலகு 2ல் இதை அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படிங்கிற டாபிக் இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு கான்செப்ட் தெரிஞ்சுது அப்படின்னா போதும், கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு மார்க்லேருந்து 3 மார்க் வரைக்கும் உங்களால் எடுக்க முடியும். ஸோ சாரி, ஒரு கொஷின்லேருந்து 3 கொஷின் வரைக்கும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இல்லைன்னா அதிகபட்சம் 3, அப்படி இல்லைன்னா 5 கேள்விகள் வரைக்குமே கேட்கப்படுது TNPSC தேர்வில். ஸோ இதை வந்து நீங்கள் எந்த ஒரு அவுட் சோர்ஸ் புக்கையும் தேடி படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் இந்த அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கணிதம், மேக்ஸ் மாதிரி தான். ஸோ நீங்கள் அந்த கான்செப்ட் உங்களுக்கு தெளிவாயிடுச்சு அப்படின்னா அந்த சம் அப்படிங்கிறது உங்களுக்கு எளிமையாக புரியும் இல்லையா? அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய அந்த கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்ற பகுதியிலிருந்து எத்தனை கேள்வி கேட்டாலும் உங்களால் எளிமையாக பதில் எழுத முடியும். ஸோ நீங்கள் நியூவாக TNPSCக்கு படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற ஆஸ்பிரன்ட்ஸ், ஓல்டு ஆஸ்பிரன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் இன்னும் உங்களுக்கு தெளிவாக இல்லை அப்படின்னா நீங்களும் இந்த வீடியோவை பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இப்பகுதி வினாக்கள் தமிழ் எழுத்துக்களின் அகரவரிசை முறையை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்படுகிறது. ஒண்ணுமே இல்லப்பா. ஸோ அகரவரிசை அப்படின்னா என்னன்னா, இப்போ ஆ வரிசை, ஆ வரிசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன இருக்கும்? ஆல இருந்து ஔ வரைக்கும் இருக்கக்கூடிய 12 உயிரெழுத்துக்கள் இருக்கும். இந்த 12 உயிரெழுத்துக்கள்ல இருந்து சொற்கள் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஈ வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும், அடுத்தது ஈ இருக்கும், அதுக்கு அடுத்தது வந்து சம்பந்தமே இல்லாம ஔ வந்து கொடுத்துருப்பாங்க, அதுக்கு அடுத்தது வந்து ஆ கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம எப்படி முறைப்படி இதை ஆர்டரா எழுதுவோம்? உயிர் எழுத்துக்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஆள ஆரம்பிச்சு அவுல முடியும். அப்போ நம்ம இதை வந்து எப்படி ஆர்டர் படுத்தணும், முறைப்படுத்தணும்? ஃபர்ஸ்ட் ஆ வரணும், அதுக்கு அடுத்தது ஆ இருக்கான்னு பாருங்க. இதுல ஆ கிடையாது, அப்போ இது வராது. அடுத்தது அதுக்கு அடுத்தது ஈ இருக்கா? ஆ, ஈ இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முறைப்படுத்தணும். முதல்ல ஆ வரணும், அதுக்கு அடுத்தது ஆ இல்லை இதுல, அதனால நம்ம ஈ எடுத்துக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது இந்த ஈ அப்படிங்கிறது இருக்கு, அதனால நம்ம இந்த ஈ அப்படிங்கறத எடுத்துக்கிறோம். அடுத்தது கடைசியா நமக்கு ஔ அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஔ அப்படிங்கிறது வரணும். இப்படிதான்ப்பா ஆர்டரா வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த ஆர்டர் படுத்தி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சொற்களை முறைப்படுத்தணும். அதுதான் வந்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இங்க நீங்க பாக்குறது எல்லாமே வந்து எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்ப்பீங்க. அங்க எக்ஸாம்ல நமக்கு சொற்களாகவும் கொடுப்பாங்க, இல்ல தனித்தனியாக எழுத்துக்களாகவும் கொடுப்பாங்க. அடுத்தது பாருங்க, மெய் எழுத்துக்கள் 18.
மெய்யெழுத்துக்கள் 18. இந்த மெய்யெழுத்துக்களும் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுபடியும் வந்து இதையும் கொடுத்து சீர் செய்ய சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, உயிர்மெய் எழுத்துக்கள் 216. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? உயிரெழுத்து பிளஸ் ஒரு மெய் எழுத்து, இது ரெண்டும் சேர்ந்தது அப்படின்னா அதுதான் என்ன அப்படின்னா உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இருங்க, மெய் உயிர் இப்படி எடுத்துக்கலாம், ரெண்டும் சேர்ந்தா உயிர்மெய் அப்படின்னு வரும். இப்போ இக்கு இருக்கு கூட்டல் ஆ, இதை நம்ம என்ன சொல்லுவோம்? கா. அப்போ ஒரு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து ரெண்டும் சேர்ந்து நமக்கு உயிர்மெய் எழுத்தா வருது. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா உயிர்மெய் எழுத்து. மொத்தம் உயிர்மெய் எழுத்து எத்தனை இருக்கு? 216 எழுத்துக்கள் இருக்கு. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைவதால் உண்டாகும் எழுத்து உயிர்மெய் எழுத்து எனப்படும். நான் சொன்னதுதான், ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்து உருவாகிறது தான் என்னது? ஒரு உயிர்மெய் எழுத்து. அடுத்தது பாருங்க, ஸோ இது எல்லாமே வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் தான் இங்க கொடுத்துருப்பாங்க. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே வந்து படிச்சிருப்போம் சின்ன வயசுல. ஸோ அதனால இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுபடி சொற்களை கொடுத்தாங்க அப்படின்னாலும் நமக்கு முறைப்படுத்த தெரியணும். இது வந்து கா வரிசை. கா வரிசை நமக்கு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது பாருங்க, கா வரிசை. கால என்னென்ன வரும்? கா, ஞா, சா, ஞா, அதுல இருந்து நா வரைக்கும் வரும். அடுத்தது கி, கீ, கு, கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ. ஸோ இதே மாதிரி தான் வந்து எல்லாத்துக்குமே வரும். அடுத்தது ஞா அப்படின்னா நீ, நீ, ஞூ, ஞூ, ஞே, ஞே, ஞை, ஞோ, ஞோ, now. So இதை மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அந்த 216 உயிர்மெய் எழுத்துக்களுக்குமே அந்த வரிசை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒரு இது வந்து தெரிஞ்சிருச்சுனாலே போதும். இப்போ கா வரிசை தெரிஞ்சது அப்படின்னாலே அதை வச்சு நீங்கள் இது எல்லாமே எழுதலாம். ஞா, சா, ஞா, டா எல்லாமே வந்து எழுத முடியும். அதனால இந்த கா வரிசையை மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை மட்டும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்க பாருங்க. அதை வச்சு நம்ம மீதி எல்லாமே எழுதிடலாம். எப்படி சொல்றேன்னா இப்போ பாருங்க, கா கா, கி கி, கு கு, கே கே, கை, கோ கோ, கௌ. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த சொற்களை வந்து எளிமையா எடுத்துட்டு வந்துடலாம். இது தெரிஞ்சது அப்படின்னா ஞா வரிசையும் அதே மாதிரிதான், ஞா ஞா, கால இருக்கிற மாதிரி ஒரு துணைக்கால். அடுத்தது கி நீ, அடுத்தது கி நீ, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால சொல்றேன். ஸோ இதை மட்டுமாவது அட்லீஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ Examples பார்க்கலாம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இலை, உரல், ஈட்டி, ஆடு, அம்மா அப்படின்னு இருக்கு. ஸோ சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் தான் எடுத்திருக்கேன். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், உயிரெழுத்துக்கள், அதாவது சொற்கள் வந்து இப்படிதான் நமக்கு எக்ஸாம்ல கொடுப்பாங்க. பின்னாடி நான் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். ஸோ இது வந்து பார்த்தோன்னே நமக்கு தெரியுது. எப்பயுமே இந்த மாதிரி சொற்கள் கொடுத்தாங்கன்னா இதுல முதல் எழுத்தை தான் பார்க்கணும். முதல் எழுத்தை பாருங்க, என்ன எழுத்தா இருக்கு, இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உயிரெழுத்து.
அப்போ உயிரெழுத்து அப்படின்னும் போது அந்த நம்ம எப்படி சொல்லியிருக்கோம், ஆல இருந்து கடைசியா ஔ வரைக்கும் அந்த முறைப்படி நம்ம அதை ஒழுங்குபடுத்தணும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், ஆ எங்க இருக்குன்னு தேடுவோம். அடுத்து அம்மா, அது இங்க வந்துடும். அடுத்தது அதுக்கு அடுத்தது என்ன வரும்? ஆடு. ஏன்னா ஆ அடுத்தது இருக்கு, அதனால ஆடு. அடுத்தது பாருங்க, அதுக்கு அடுத்தது என்ன வரும்? இலை, இ. அடுத்தது என்ன வரணும்? ஈட்டி. அடுத்தது கடைசியா இதான் இருக்கு. ஸோ இதுதான் வரணும். ஒரு நிமிஷம் இருங்க, இதை நான் அழைச்சிடுறேன். இப்போ பாருங்க, ஈட்டி, உரல், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம ஆர்டர் படி முறைப்படுத்திட்டோமா பாருங்க, ஆ ஆ இ இ உ. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த அகரவரிசை அப்படிங்கிறத நம்ம முறைப்படுத்துறோம். அது அடுத்தது பாருங்க, தகரம், சங்கு, நகை, கங்கை. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தெரியுது? இது வந்து கா வரிசை, அதாவது உயிர்மெய் எழுத்துக்கள்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி முதல்ல முறைப்படுத்துவோம்? அதுக்கு நமக்கு என்ன தெரியணும்? கால இருந்து நா வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வரிசை வந்து தெரியணும். அப்போ முதல்ல என்ன வரும்? கங்கை. ஸோ ஃபர்ஸ்ட் கங்கை அப்படிங்கிறத எழுதிக்கணும். அடுத்தது சங்கு வருமா? கா ஞா சா. அடுத்தது சங்கு. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, இதை வச்சு நீங்க ஈஸியா எழுத முடியும். அடுத்தது என்ன அப்படின்னா நமக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று தகரம், இன்னொன்று நகை. ஸோ ஃபர்ஸ்ட் தா வருமா நா வருமா? தா தான் ஃபர்ஸ்ட் வரும், அடுத்தது நா வரும். அப்போ அதை வச்சு நம்ம எழுதிட வேண்டியதான், தகரம் நகை, அவ்வளோதான்ப்பா. இதுதான் வந்து கான்செப்ட். நெக்ஸ்ட் பாருங்க. சரி சார், இங்க வந்து எல்லாமே உயிர்மெய் எழுத்தா இருந்தது, அதனால நம்ம அதை படி முறைப்படுத்திட்டோம். ஆனா இங்க பாருங்களேன், தகரம், சங்கு, நகை, கங்கை, பம்பரம், ஆடு, இது எல்லாமே வந்து முதல் எழுத்தை பார்க்குறோம், உயிர்மெய் எழுத்தா இருக்கு, உயிர்மெய் எழுத்தா இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து உயிர் எழுத்து வந்திருக்கே சார், இப்படி வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே உங்களுக்கு உயிர்மெய் எழுத்து கொடுத்திருந்தாலும் சரி, மெய்யெழுத்துக்கள் கொடுத்திருந்தாலும் சரி, அதுல ஒரு உயிரெழுத்து தொடர்பான ஏதாச்சும் ஒரு சொல் வந்தது அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு தான் நீங்க முதல் முக்கியத்துவம் தரணும். நேரா எடுத்துட்டு வந்து அதை தான் ஃபர்ஸ்ட் ஆன்சர்ல வைக்கணும். ஆடு, அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு. அடுத்ததுதான் நீங்க மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பார்க்கணும். உயிரெழுத்துக்களுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்கணும். அடுத்தது பாருங்க, நம்ம வழக்கம் போல பண்றதுதான். மீதி எல்லாமே நமக்கு தெரியுது, ஈஸியா இருக்கு. என்னென்ன இருக்கு? எல்லாமே வந்து உயிர் எழுத்துக்களாவே இருக்கு. சாரி, உயிர்மெய் எழுத்துக்களா இருக்கு. தகரம், சங்கு, நகை, கங்கை, பம்பரம். இப்போ வந்து அது அந்த முறைப்படி காலேருந்து நா வரைக்கும் எப்படி முறைப்படுத்தணுமோ முறைப்படுத்தணும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வரும்? கங்கை.
அதுக்கு அடுத்தது என்ன வரும்? சங்கு. நெக்ஸ்ட் என்ன வரும்? முன்னாடி பார்த்த மாதிரி தான். தா வரணுமா நா வரணுமா? தா தான் வரணும். அப்போ தகரம். அதுக்கு அடுத்தது நகை. நெக்ஸ்ட் தா நா பா. தா நா பா. பா வந்து இது எல்லாத்துக்கும் அடுத்ததா வருது. அப்போ பம்பரம். அவ்வளவுதான். இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ இதை நான் எதுக்காக எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னா, இப்படி இந்த உயிர் எழுத்துக்களை வச்சு காட்டணும் அப்படின்றதுனால தான் இந்த கொஷின் அப்படிங்கிறத சேர்த்து கொடுத்துருந்தேன். அடுத்தது பாருங்க, இப்போதான் நம்ம மெயின் கொஷின்குள்ளே வரோம். ஸோ இது வந்து TNPSC previous year கொஷின்ல கேட்ட கேள்விகள். ஸோ இதையும் வந்து எப்படி எளிமையாக பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க பார்க்கலாம். சரியான அகரவரிசையை எழுதுக. ஸோ இதை பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிக்கணும் எந்த வரிசையிலிருந்து கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. சொம்பு, செம்மை, சாட்சி, சரம் இதெல்லாம் முதல் எழுத்தை பாருங்க. என்ன எழுத்துல இருந்து கேட்டிருக்காங்க, என்ன வரிசையில இருந்து கேட்டிருக்காங்க? சா வரிசை அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடணும். சா வரிசையில இருந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா பார்த்தாலே தெரியுது இது சா வரிசை அப்படின்னு. அப்போ சா வரிசையில எப்படி ஆன்சர் வரும்? ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வரணும்? சரம் அப்படிங்கிறது தான் வரணும். சா வரிசை சால தான் தொடங்கும், அதனால சரம். அடுத்தது ச சா சாட்சி. சாக்கு அடுத்தது சா வரும். ஒரு குறியில் வந்தது அப்படின்னு அதனுடைய நெடியில் அடுத்தது. அதுக்கு அடுத்தது செம்மை சொம்பு. சே சே சோ. இங்க பாருங்க, சே சே சோ. ஸோ அப்போ சே வந்து முதல்ல வரணும், அதுக்கு அடுத்தது தான் சோ வரணும். சாரி, ஆமா சோ வரணும். அப்போ நம்ம அடுத்தது என்ன எழுதணும்? செம்மை. செம்மை வந்துருச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்தது தான் வந்து சோ வரணும். ஏன்னா சேலை எதுவுமே கொடுக்கல. ஸோ சொம்பு. இந்த ஆன்சர் எங்க இருக்கு பாருங்க, ஆப்ஷன் டி, சரம், சாட்சி, செம்மை, சொம்பு. உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் திரும்ப வந்து அந்த டேபிள்ல காட்டுறேன் பாருங்க. சா வரிசையில என்னென்ன எழுத்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சா கேட்டிருக்காங்க, சா சே சோ, இந்த 4 எழுத்துக்கள். இங்க இருக்கு பாருங்க, ச சா சே சோ. சோ கேட்டிருந்தாங்களா? ஸோ இங்க இருக்கு பாருங்க. அடுத்தது வந்து சொம்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ ச சா சே சோ இந்த நாலும் கொடுத்துருந்தாங்க. சா வரிசை இங்க இருக்கு. இங்க பாருங்க, சா ஃபர்ஸ்ட் வரணும், எடுத்து எழுதணுமா? அடுத்தது சா, அதுக்கு அடுத்தது சா வரிசை. அதுக்கு அடுத்தது வந்து என்னது? சி சி இதெல்லாம் வந்து கொடுக்கல. அதுக்கு அடுத்தது நேரா சே கொடுத்துருந்தாங்க. சே வரிசை எடுத்து எழுதணும். அடுத்தது சோ. சோ வந்து இதுக்கு அடுத்தது தான் சோ வரும். இதோ இருக்கு பாருங்க, சொம்பு. அப்போ இதுதான் இந்த வரிசை. இந்த டேபிள் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா உங்களால ஈஸியா இதை வந்து எழுதிட முடியும்.
நெக்ஸ்ட் பாருங்க, சரியான அகரவரிசையை எழுதுக. குருவி, கோட்டை, காட்சி, கரம். ஸோ இதுல இருந்து தெரிஞ்சிருச்சு இது கா வரிசையை சேர்ந்த சொற்கள். பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? கரம். அடுத்தது காட்சி, க கா வரணும். குறிலுக்கு அடுத்தது நெடில் வரணும்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது என்ன வரணும்? குருவி. அடுத்தது கூக்கு அடுத்ததுதான் கு கூ கே கே கௌ. ஸோ இது வந்து இங்க பாருங்க, கோ அப்படிங்கிறது கூக்கு அடுத்தது தான் வரும். ஸோ அடுத்தது கோ கௌ, ஏன்னா நெடில கொடுத்துருக்காங்க, அப்போ கோட்டை. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட். ஸோ இதெல்லாம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இதை பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். உயிர் எழுத்துக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ இது எல்லாமே பாருங்க, த தா வி சே கோ எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்துருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், உயிர் எழுத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் முதல்ல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் அண்ணன், முதல்ல அண்ணன், அடுத்தது தம்பி, சாரி அண்ணன் தம்பி, அதுக்கு அடுத்தது தாய் சேய். ஏன்னா தா வரிசையில முதல்ல தா தான் வரும், அதுக்கு அடுத்தது தான் வந்து என்ன வரும், தா நா. வெயிட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அண்ணன் தம்பி, இதை எழுதிக்கிறோம், அண்ணன் தம்பி. அடுத்தது அதுக்கு அடுத்தது வந்து என்ன வரணும், தாய் சேய், தாய் சேய். அதுக்கு அடுத்தது வீசு தென்றல், வீசு தென்றல். நெக்ஸ்ட் செங்காந்தல் கொள்களிறு. ஸோ இதுதான் வந்து இதனுடைய முறைப்படி வரக்கூடிய வரிசை. நெக்ஸ்ட் பாருங்க, இது குரூப் 4ல கேட்ட கேள்வி. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இவற்றை அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கோம், எடுத்தோடனே வந்து உயிரெழுத்துக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். எல்லாமே பாருங்க, உங்களுக்கு ஆப்ஷன்ல அவங்களே வச்சுட்டாங்க உயிரெழுத்து வர்ற மாதிரி. அப்போ அம்புலிங்கிறது முதல்ல வந்துடும். அடுத்தது என்ன வரும்? ஸோ நெக்ஸ்ட் கா வரிசையில கா இருக்கு, காப்பு. அதுக்கு அடுத்தது வேற என்ன இருக்கு, சப்பானி. காக்கு அடுத்தது சாதனை வரும், அப்போ சப்பானி. அதுக்கு அடுத்தது என்ன வரும், சாக்கு அடுத்தது நெக்ஸ்ட் வர்றது சா வரிசையில வேற ஏதாவது இருக்கா, செங்கீரை.
அதுக்கு அடுத்தது வேற ஏதாவது சா வரிசையில் இருக்கான்னு பாருங்க, எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு சாக்கு அடுத்தது என்ன வரும்? தா வரும். அப்போ தாள். தா வரிசையில் வேற எதுவும் இல்லை. தாக்கு அடுத்தது நா வரும். நாக்கு அடுத்தது பா, பாக்கு அடுத்தது மா. அப்போ முத்தம். பா வரிசையில மூ வந்திருக்கு, முத்தம். அதுக்கு அடுத்தது வா. மா யா ரா லா வா. அப்போ வருகை. ஸோ இதுதான் ஆன்சர். அம்புலி, காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை. அவ்வளோதான்ப்பா. So option C. இது இப்போ Group 4 2025 கேட்ட கொஷின் இது. நெக்ஸ்ட் பாருங்க, இதெல்லாம் வந்து கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடந்துச்சு, அதில் கேட்ட கேள்வி. ஜஸ்ட் ரெஃபரன்ஸ்க்காக நான் உங்களுக்கு இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பாருங்க, தா வரிசையிலேருந்து கேட்டிருக்காங்க. அப்போது தா வரிசை நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா இதை ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? தா வரிசையில் தா இருக்கு. அப்போ தட்டு. தட்டு அப்படிங்கிறது முதல்ல வரணும். இதை வச்சு நீங்கள் ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிடலாம். இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் வரப்போகுது. அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது. இது ரெண்டுத்துல ஒன்று ஏ ஆப்ஷனாக இருக்கணும், இல்லை டி ஆப்ஷனாக இருக்கணும். அடுத்தது பாருங்க, தாக்கு அடுத்தது என்ன வரும்? தா தா தி தி து, துணி. துணி அப்படிங்கிறது அடுத்தது வந்துடணும். சாரி, ஒரு நிமிஷம் இருங்க. தாத்தா தி தீ, தீ வரணும் இல்லையா? ஸோ அப்போ தீ வரணும். அதுக்கு அடுத்தது தி தி து, அப்போ துணி. இதுல வந்து தெரிஞ்சிருச்சு இந்த ஆப்ஷன் தான், ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் வந்து TNPSC எக்ஸாம்ல கேட்ட கொஷின். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதை பார்த்தோன்னே நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆ வரிசை, அதாவது உயிர் எழுத்துக்கள்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுல இந்த 3 ஆப்ஷனுமே வராதுப்பா. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, எல்லாமே உயிர் எழுத்துக்கள்ல தொடங்குற மாதிரி தானே கொடுத்துருக்காங்க. எடுத்த உடனே வந்து ஓ இ இதெல்லாம் வருமா? வராது. ஸோ அப்போ அன்பு, அப்போ ஆ அப்படிங்கிறது அந்த வரிசையில இருக்கு. அப்போ அதுதானே முதல்ல வரணும். அப்போ இதை பார்த்த உடனே நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஸோ இதோட வந்து நமக்கு கொஷின்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த டேபிள் வந்து உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஈஸியாக கண்டிப்பாக உங்களால் வந்து இதை வந்து படித்து புரிஞ்சிக்க முடியும். இது வந்து உங்களுக்கு புரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே தமிழ் படிக்கிறோம், கண்டிப்பாக நமக்கு தெரியும். சப்போஸ் உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த டேபிளை வந்து ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி விளக்கமாக வந்து உங்களுக்கு நான் இதை தனியாக கூட வீடியோ எடுத்து கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். So thank you friends, thank you for வாட்சிங். நீங்கள் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.